ஃபர்ஸ்ட் வாஸ்து பகவானுடைய மூளை என்னென்ன மூளைன்னு தெரிஞ்சுக்கலாம். போன வீடியோல எந்தெந்த திசையெல்லாம் பார்த்துக்கிட்டோம். இப்போ வந்து என்னென்ன மூளை, அது வந்து என்னெல்லாம் இருக்கணுன்றதும் தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த மூளை எப்படி இருந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்ன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். மேடும் இருக்கும், பள்ளம் இருக்கும். எந்த இடத்துல மேடை வைக்கணும், எந்த இடத்துல பள்ளம் வைக்கணும்னு கரெக்டா வச்சா உங்களுக்கு அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும், ஹெல்த்தும் நல்லா இருக்கும். அதை தான் இப்போ நான் வீடியோவில் சொல்ல போறேன். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இந்த கார்னர்ல இருக்கிறதா மூளைன்னு சொல்றோம். வடகிழக்கு வந்து ஈசானிய மூலை, நார்த் ஈஸ்ட் வந்து ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க. நார்த் ஈஸ்ட்ல எப்பவுமே நீங்க வந்து கிணறு, அதை மாதிரி ஆழ்துணை கிணறு எல்லாம் இதெல்லாம் நோண்டுங்க, அதுதான் வந்து நல்லது. நான் எப்பவுமே பள்ளம் இருக்கணும், அதனால பள்ளமா இருக்கிற மாதிரி என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஹைட் ஏற்றக்கூடாது, இங்க எப்பவுமே பள்ளம் மட்டும்தான் இருக்கணும். சவுத் வெஸ்ட், சவுத் வெஸ்ட்ல எப்பவுமே அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அக்னி மூலை வந்து எப்பவுமே நெருப்பு சம்பந்தமானது மட்டும்தான் இருக்கணும். இங்க வந்து கிணறுலாம் வந்து இருக்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சவுத் வெஸ்ட், சவுத் வெஸ்ட்டை வந்து கன்னி மூலை, அப்புறம் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே இங்க வந்து பீரோ அந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க. அதுவும் வந்து கிழக்கு பார்த்து வச்சுக்கோங்க, நல்லா வந்து செல்வம் சேரும். இங்க வந்து நம்ம வீட்டுடைய தலைவன் தலைவி, அவங்க வந்து குடும்ப தலைவனும் தலைவி இங்க வந்து பெட்ரூம் வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா குரோத் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். நார்த் வெஸ்ட்னா வடமேற்கு வந்து வாயு மூலை. வடமேற்குல எப்பவுமே இங்க வந்து கிச்சனும் வச்சுக்கலாம். அது மாதிரி செப்டிக் டேங்க்கு கண்டிப்பா வச்சுக்கோங்க. இந்த இடத்துல தான் கண்டிப்பா இருக்கணும். இந்த இடத்துல நல்லா வச்சுக்கலாம் செப்டிக் டேங்க்கு. அது மாதிரி கிச்சனும் வச்சுக்கலாம். கிச்சன் வந்து எந்த திசையில வைக்கணும், அது வேற. கிச்சன் வச்சிருந்தா கூட மேடை வந்து எப்பவுமே அக்னி மூலையில வச்சிருக்கும் போது கிழக்கு மட்டும்தான் பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்கணும். வேற திசையெல்லாம் பார்த்தா அது எஃபெக்ட் வந்து வேற மாதிரி கொடுக்கும். அதை உங்களுக்கு அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். வாயு மூலையில வந்து கிச்சன் வைக்கலாம். கிச்சன் வந்து எந்த திசையில வைக்கணும் கண்டிப்பா உங்களுக்கு அதை பார்த்துட்டு தான் வைக்கணும். கண்ட இடத்துல வச்சிடக்கூடாது, ஹெல்த்துக்கு பயங்கர ப்ராப்ளம் உண்டாயிடும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friend.